ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா, இவங்க உங்கள் வர்ஷா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோனா, இதை உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும், என் மனசில் தோன்றதை வந்து இந்த வீடியோவாக பதிவிட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். என்னென்னா, நான் கடைக்கு போயிருந்தேன். புளி வாங்குறதுக்கு தான். 10 ரூபா புளினா எந்த கடையிலும் கொடுப்பாங்கல்ல, இங்கேயுமே கொடுத்தாங்க. வந்த மாதத்தில், மொதல் மாதத்தில் கொடுத்தாங்க. இந்த புள்ள சரியான சீட்டாக பாருங்க, அவளை அடிச்சுட்டு வர. இன்னைக்கு போய் கேட்டால் 40 ரூபா அப்படிங்கிறாங்க. 40 ரூபான்னா புரியலையே அப்படின்னு நான் கேட்கேன். ஏன் 10 ரூபாய்க்கெலாம் தர மாட்டேங்களா அப்படின்னு கேட்டால், கவரில் இருக்காமா, கவரில் இருக்கிறனால 1/4 கிலோ கவராக இருக்காமா, அதனால 40 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்களையும் நம்ம எந்த குறையும் சொல்லக்கூடாது. நீங்கள் பாருங்கள், இது 40 ரூபா. பரவாயில்லன்னு தந்தா இல்லை நீங்கள் சொல்கிறது உண்மைதான்க்கா, 40 ரூபாலாம் ஓவரு அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படி சொல்கிறவங்க, அப்படி நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்கள். இல்லை இதெல்லாம் பெரிய விலையா அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் தெரிஞ்சுக்கிறேன், எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா இல்லை உங்கள் எல்லாருக்கும் அந்த மாதிரி தோணுதான்னு பாருங்கள். புளியை காமிச்ச உடனே வாங்கிட்டு ஓடிட்டா பாருங்கள். இவ்வளோ நேரம் தொந்தரவு பண்ணாவ அங்கே போய் ஓடி போய் நிற்கிறேன். இந்த வார பாருங்க, அவளை பற்றி பேசணும்னு அவளுக்கு தெரியுது. யாரும் என்ன சொன்ன அப்படின்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஐயோ, என் பொண்ணு தாராளமாக அச்சோ குட்டி பொண்ணு சமத்து வைக்கிறது வேறு. ஐயோ சிரிப்பு. உங்க எல்லாருக்கும் பதிலாக நான் மட்டும் கொடுத்தேனே. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.